என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பெரிய அளவில் இதை பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. பெரிய அளவில் பண்ணாட்டி கூட பெரிய அளவில் இங்கே அறிவு நிரம்பி வழிகிறது, அதுதான் முக்கியம் என்று நான் கருதுகிறேன். நிறையா பாராட்டுகள் கொடுத்தாங்க, அதற்கெல்லாம் முதலில் எனது நன்றி. சால்வைன்னு அதுக்கு பேர் வச்சதுனாலே என்னவோ சால்வை மேல் சால்வையாக என் மேலே வச்சாங்க. அந்த பாராட்டுக்கெல்லாம் எனது நன்றி. முக்கியமாக எல்லா கவிதைகளுமே மிக அற்புதமாக இருந்தது. பதிப்பாகாத கவிதை எனக்கு ரொம்ப பிடித்தது. அதில் ஆரம்பமாக சொன்ன அந்த தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி உதவி அந்த இதை அதே விஷயத்தை நான் வந்து நானும் சொல்லியிருக்கிறேன் நிறையா பேர். அதனால் வள்ளுவர் வந்து ரொம்ப புதுமையாக அப்போதே யோசித்திருக்கிறார், புதுயுகன் போல் அப்போதே யோசித்திருக்கிறார். எல்லாரும் சொல்வதைப் போல வழமையாக தந்தை செய்வது நன்றி என்றோ உதவி என்றோ சொல்லாமல் மாற்றி அமைத்ததில் ஆழமான அர்த்தம் இருக்கிறது. இங்கே மாநில தமிழ்ச்சங்கத்தில் பேசணும் அப்படின்னு சொன்னபோது வருங்கால தமிழர்களின் வாழ்வில், தமிழின் வாழ்வில் வளர்ந்த இலக்கியத்தின் பங்களிப்பு என்னவாக இருக்கும் என்றுதான் பேச வேண்டும் என்று முதலில் நினைத்தேன். அயல்நாட்டில் தமிழர்களின் நிலை, தமிழ் நிலை என்று சொன்னார்கள். இரண்டுமே ஒத்த கருத்தை உடையதுதான் என்பதால் அதையே பேசலாம் என்று நினைக்கிறேன். அதாவது செம்மொழி மாநாட்டிலும் சரி, அதற்கு ஐயா வள்ளுனரசு அவர்களோடு சந்திக்கும் பேசும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போதே கூட காந்தி காவியம் பாடிய கவித்தென்றல் ராமானுஜ கவிராஜரை மாநில அளவில் எடுத்துச் சென்றதில் பெரிய பங்கு வகித்தது மாநில தமிழ்ச்சங்கம். அதற்காக எனது மகிழ்ச்சியை இங்கே பதிவு செய்கிறேன். இரண்டாவது, அதே போல சமுத்திர சங்கீதத்தை பற்றி பலமுனை அலசல் கொடுத்த ஒரு அருமையான கருத்தாய்வையும் நான் பார்க்கவில்லை, படிக்க நேர்ந்தது. அதற்காகவும் பிரத்யேகமாக எனது நன்றியை இங்கே அவருக்கு நான் பதிவு செய்கிறேன். அந்த செம்மொழி மாநாட்டிலே கூட, செம்மொழி மாநாட்டிலும் சரி, மாயா யதார்த்தத்தை பற்றி அங்கே பேசினேன். மாயா யதார்த்தத்தின் புதிய கீற்றுகள் என்று. மாயா யதார்த்தம் என்பது மேஜிக்கல் ரியலிசம் என்கிற ஒரு இலக்கிய வகை. அது உலகம் தழுவிய முறையிலே பெரிய அளவிலே விளங்கி கொண்டிருக்கிறது. தமிழில் சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை போன்ற புதிய முயற்சிகள் தான் தமிழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்ற முகமாக அங்கே மாயா யதார்த்தத்தை பற்றி பேசினேன். அதே போல கலிஃபோர்னியா தமிழ் கழகத்திலும் நிறைய சவால்களை பற்றி பேசினார்கள். தமிழ் குழந்தைகள் தமிழை படிப்பதில் அவ்வளவு ஆர்வம் காட்டுவதில்லை, தமிழ் இனி என்ன ஆகும் என்ற கவலை அதிகம் தெரிந்தது. இந்த இரண்டு மாநாட்டிலுமே நான் கூர்ந்து கவனித்தது இரண்டு விஷயங்கள். 75 விழுக்காடு அறிஞர்கள் தமிழின் பழைய இலக்கியத்தின் பெருமையை பேசினார்கள். அது நமக்கெல்லாம் பூரிப்பையும் பெருமிதத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதே போல 1000 ஆண்டுகள் கழித்து நமது இளவர்கள் பேச வேண்டாமா? அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது எனது கேள்வி. அதனால் பின்னோக்கி பார்த்து மகிழ்வது பாஸ்கிங் இன் பாஸ்ட் க்ளோரி என்று சொல்வார்கள். இப்படி பாஸ்கிங் இன் பாஸ்ட் க்ளோரி என்பது பழமையில் பூரித்து போகும்போது என்ன நேருகிறது என்று கேட்டீர்கள் என்றால், புதிதாக சாதிக்கும் ஆர்வத்தையும் துடிப்பையும் கொஞ்சம் குறைத்து விடுகிறது என்ற கேள்வி வருகிறது. அதனால்தான் பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தலும் அதிலும் இளமை.
என்று கூட நாம் அதில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை பின்னோக்கி பார்ப்பது ஒரு வகை. நான் முன்னோக்கி பார்க்க விரும்புகிறேன். 1000 ஆண்டுகள் கழித்தும் கூட தமிழை பற்றி இதேபோல் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற அவா எனக்கு இருக்கிறது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? இத்தனை ஆண்டுகளாக தமிழ் தொன்மை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதற்கு காரணம், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் தமிழின் தொன்மை, பழமை என்று சொல்கிறார்கள். அது மட்டும் காரணம் கிடையாது. ரொம்ப காலம் வாழ்றதான் பெரிய விஷயம்னா, நம்ம எல்லாரும் கன்னியாகுமரி கடலுக்கு போய் ஒரு கடலாமை எடுத்து வந்து அதுக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ஏனென்றால் அதுதான் அதிகம் ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி. தமிழின் பெருமை அதுக்கு மட்டுமல்ல, அத்தனை ஆண்டுகள் அது கலை, சமூக, கலாச்சார பாரம்பரியத்தோடும் பெருமையோடும் வாழ்ந்து வருவதனால் தான் தமிழுக்கு பெருமை. எத்தனையோ மொழிகள் இருக்கு, அழிந்து போயிருக்கிறது அந்த வழியிலே. ஆனால் இத்தனை ஆண்டுகளும் அது தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. அது ஒரு விபத்து அல்ல, விபத்தாக அது நடக்கவில்லை. அதை நிகழ்த்தி இருக்கிறார்கள் நமக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள். அவர்களது சேவையை நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்றால் அதே வேலையை நாம் இப்போது செய்ய வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டும். பரிதிமாற் கலைஞரும் சரி, ஒவ்வொருவரும் சரி, பாரதியார் தான் வசன கவிதையை அறிமுகம் செய்தவர். ஏன் மரபில் இல்லாத சிறப்பாக மரபு எத்தனையோ அவருக்கு முன்னால் வாழ்ந்த ஜாம்பவான்கள் பாடிவிட்டார்கள். சரி, இனிமேல் நமக்கு அதை மட்டும் சொல்லலாம், நம்ம பாட வேண்டாம் என்று அவர் நினைக்கவில்லை. துணிவாக புதிதாக எனது பங்களிப்பு, எனது தாய்க்கு தமிழுக்கு எனது பங்களிப்பு என்ற ஒரு முடிவோடு அவர் செய்ததுதான் வசன கவிதை. மிகப்பெரிய அறிமுகம். ஏன் வசன கவிதை பெரிய அறிமுகம்னு கேட்டிங்கன்னா, மரபில் இல்லாததா, ஏன் மரபில் இருக்கிற போது புது கவிதையில் எழுதும்போது உங்களுக்கு யாப்பின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகின்றன. கட்டுப்பாடுகள் அவிழ்க்கப்படும் போது திறந்து வெளியாகிறது. அப்போது உங்கள் கருத்துக்கள் இன்னும் அழகாக விரிவாக செயல்படுத்த முடியும். அதுதான் புதுக்கவிதையின் சிறப்பு. இல்லை, புதுக்கவிதைன்ற பேரில் நிறையா குப்பைகளும் வருகின்றது. நான் அதை சொல்லவில்லை, புதுக்கவிதைகளை இல்லை. புதுக்கவிதைகள் என்பது இலக்கண கட்டுமானம் இல்லாமல் புதிய கருத்துக்களை சொல்வதுதான் நல்ல புதுக்கவிதை. ஸோ அப்படி புதிய கவிதைகளை கொண்டு, இலக்கியங்களை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? இப்போ இந்த கலிஃபோர்னியா தமிழ் கழகத்தில் நான் போயிருக்கும்போது அங்கே வந்து ஒரு 2 கடிதங்களை பற்றி நான் உங்களிடம் பேச நினைக்கிறேன். முதல் கடிதம் வந்து இலக்கியத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு சர்வதேச நோக்கு தேவைப்படுகிறது. இந்த சர்வதேச நோக்கு இருக்கும்போது தான் அது வந்து சாத்தியமாகும். சர்வதேச நோக்கு என்பது தமிழர்களின் அடிப்படை குணம்தான். காரணம், அதுக்கு அத்தாட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது சொன்னது முதலில் ஒரு தமிழர். அதற்கு முன்பாக இந்த கருத்தை வேறு எந்த மொழியிலோ வேறு எந்த இனமோ சொன்னதா என்றால் எனக்கு தெரிந்தவரை இல்லை. அப்போவே வந்து ஒரு யூனிவர்சல் கான்செப்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு உலக சிந்தனை கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பின்னாடி வந்த கட்டுப்பாடுகள்லாம் இடையே வந்ததுதான். அப்படி உலக சிந்தனை கொண்ட தமிழர்கள் அதை போன்ற உலக மாநாடுகளிலே சந்திக்கும் போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால்கள் அல்லது கவலை என்னவென்றால், வருங்காலத்தில் தமிழர்கள் தமிழை கற்பார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தமிழில் ஆர்வம் இல்லை. எப்படி தமிழை அவர்களுக்கு எடுத்துச் செல்வது, கட்டாயப்படுத்த வேண்டுமா என்றெல்லாம் கேட்டார்கள். கட்டாயப்படுத்தினால் கல்வியை மட்டுமில்லை, எதையுமே கொடுக்க முடியாது. கட்டாயம் மட்டும்தான் மனதில் இருக்கும். பின்னோக்கி பார்க்கும்போது கல்வி இருக்காது. அதை எப்படி கொடுக்க வேண்டும் என்கும்போது, எப்படி மருந்தை தேனில் குழைத்து கொடுப்போமோ அதை போல கலை வடிவங்களையும் இலக்கியத்தையும் குழைத்து கொடுக்கும்போது அது சென்றடையும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய பணி என்று நினைக்கிறேன்.
நல்ல இலக்கியங்களை படைக்கும் போது அது உயர்கிறது. சங்க இலக்கியங்களை பற்றி தலைவர் பேசும்போது சொன்னால், சங்க இலக்கியங்களை பற்றி இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு பின்னாடி அதை போல படைக்கவில்லை, படைத்திருக்கிறார்கள். நிறைய இலக்கிய உச்சங்கள் தமிழில் நேர்ந்திருக்கின்றன. அதை போன்ற இன்னும் இலக்கிய உச்சங்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் பணி செய்ய வேண்டும். அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். நல்ல இலக்கியங்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும். அது ஒரு 4 முனை சுழற்சியாக செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு கவிதை எழுதுகிறோம்னா அந்த கவிதை எழுதுவதோடு முடிஞ்சிடுறதில்லை. அதோட லைஃப் சைக்கிள்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை சுழற்சி. கவிதையை கவிஞர் எழுதுகிறார், அதை இன்னொரு விமர்சகர் பார்த்து அது நல்ல கவிதை என்று சொல்கிறார். அவருடைய பணி இரண்டாவது பணி. அதற்கு பின்பாக ஒரு சந்தையாளர் வந்து அது எங்கே வைத்தால் விற்பனை ஆகுமோ அங்கே பார்வைக்கு வைக்கிறார். அது மூன்றாவது பணி. நான்காவது பணி வாசகர். அவர்தான் அதை படித்து ஜீரணித்துக் கொள்கிறார். அதன் மூலமாக மனமுதிர்ச்சியும் சமூக முதிர்ச்சியும் ஏற்படுகிறது. ஆக ஒரு கவிதையின் பணி அந்த ஒரு கவிதையின் மனதில் உதித்து சமூக முதிர்ச்சியின் மறுமலர்ச்சியில் போய் முடிகிறது. அதனால்தான் கவிதையின் பணியும் பலமும் அந்த ஒரு சமூகத்தை, ஒரு இலக்கியவாதி இலக்கியத்தை எழுதுகிறான். அந்த இலக்கியம் ஒரு சமூகத்தை எழுதுகிறது. வரும் சமூகத்தை அந்த இலக்கியம் எழுதுகிறது. இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். ராமாயணம் வந்து எத்தனையோ போலீஸ் ஆஃபீஸர் பண்ணுற வேலையை ராமாயணம் பண்ணியிருக்கு. காரணம் அந்த தார்மீக அடிப்படையை நேர்மையோடு வாழ வேண்டும் என்ற இந்த இலக்கியங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களால் நிறைய காவல்துறை லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை கூட தீர்ந்திருக்கின்றன. ஆனால் இலக்கியத்தின் பணி எல்லா உலகத்திலையுமே அது அந்த மாதிரி ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த சர்வதேச சிந்தனையை பற்றி நான் சொல்லும்போது ஒரு லியோ டால்ஸ்டாய் என்பவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வார் அண்ட் பீஸ் என்ற உலகத்தின் தலை சிறந்த நாவலை எழுதியவர் லியோ டால்ஸ்டாய். நெப்போலியனின் காலத்திலும் அந்த போர் நடக்கும்போது, உலகப் போர் நடக்கும்போதும், போர் சமயத்திலும் அமைதியின் சமயத்திலும் நடந்த போராட்டங்களை ரத்தமும் சதையுமாக மக்களின் வாழ்க்கையை வார் அண்ட் பீஸ் என்ற நாவலின் மூலமாக பதிவு செய்திருக்கிறார். நாவல் உலகத்தின் உச்சம் என்று அதை சொல்லலாம். அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். ஒரு சுவாரஸ்யமான தகவல்.
கையில் கையில் கொடுத்துருவாங்க. கையில் கையில்.
அதாவது லியோ டால்ஸ்டாயை பற்றி சொன்னேன். வார் அண்ட் பீஸ் என்று அவர் ஒரு நாவல் எழுதினார். அந்த லியோ டால்ஸ்டாய் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கடிதத்தை இன்னொரு பெரிய மனிதருக்கு எழுதுகிறார். அந்த கடிதத்தின் பெயர் A Letter to a Hindu, HINDOO என்று எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறார் என்றால் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியின் இளமை காலத்தில் அந்த கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் சொல்கிறார், அவர் உண்மையான கிறிஸ்துவர் லியோ டால்ஸ்டாய், மிக ஒரு கடைசி காலங்களிலே ஒரு துறவி போல வாழ்ந்தவர். அவர் சொல்கிறார், அஹிம்சை தான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திலிருந்து இந்தியாவை விடுவிக்க சரியான கருவி என்று முதலில் மகாத்மா காந்திக்கு சொன்னது லியோ டால்ஸ்டாய். அதே கடிதத்தில் அவர் எழுதுகிறார், the old wisdom of your Tamil Kural என்று எழுதுகிறார். திருக்குறளை பற்றி ரஷ்யாவில் வாழ்ந்த லியோ டால்ஸ்டாய் மகாத்மா காந்திக்கு எழுதுகிறார். இதைவிட இலக்கியத்தின் பலத்தை சொல்வதற்கு வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? எங்கேயோ ஆரம்பித்த குறள் லியோ டால்ஸ்டாயின் வழியாக மகாத்மா காந்தியின் கவனத்திற்கு வந்து அதன் பிறகு அவர் குறளை படிக்க ஆரம்பிக்கிறார். அதனால் பிறகு ரஸ்கினிடமிருந்து அவர் கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறார், பெர்னாட் ஷாவிடமிருந்து சில கருத்துக்கள், லியோ டால்ஸ்டாயின் கருத்துக்கள். இப்படி சர்வதேச சிந்தனை கொண்டவராக மகாத்மா காந்தி விளங்கியதால் தான் அவரால் இவ்வளவு பெரிய ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தி வெற்றியடைய முடிந்தது. சர்வதேச சிந்தனை இருந்தால் out of the box thinking என்ற உலக சிந்தனை வந்துவிடும். புதிய பாணியில் சிந்திக்கும் சக்தி வரும்போது பெரிய சாதனைகள் செய்யலாம். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். அதுவும் ஒரு கடிதம் தான். அந்த கடிதத்தை எழுதியவர் ஒரு தமிழாசிரியர், பேராசிரியர், தமிழ் ஆர்வலர். அதே போல் அந்த கடிதத்தை படித்தவரும் கூட ஒரு தமிழாசிரியர், படைப்பாளி, பெரிய சிந்தனையாளர். அந்த கடிதத்திலே தமிழ் ஏன் செம்மொழியாக இருக்க வேண்டும், தமிழின் சிறப்புகள், தனித்தன்மைகள் இவற்றை பற்றி நிறைய தகவல்கள் கொடுத்திருந்தார். படித்தவரும் பெரிய ஆசிரியர் தான், சும்மா சாதாரண ஆள் கிடையாது. அவருக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் அந்த கடிதத்தில் இருந்தது. அவருக்கே ஆச்சரியம். அதனால் ஏற்பட்ட ஒரு உற்சாகத்தில், உத்வேகத்தில் அவர் நிறைய முயற்சிகள் எடுத்து தமிழ் செம்மொழியானது. சஸ்பென்ஸ் இப்போ உடைக்க போகிறேன். அந்த கடிதத்தை படித்தவர் டாக்டர் கலைஞர், கடிதத்தை எழுதியவர் டாக்டர் ஜார்ஜ் ஹார்ட் என்ற அமெரிக்க பேராசிரியர். இதுதான் அந்த out of the box thinking என்பது. நமக்கு தமிழில் வந்து நமக்கு பரிதிமாற் கலைஞரே சொல்லியிருக்கிறார், தமிழின் தனித்தன்மையை பற்றி மிக தைரியமாக, கேள்விக்குறி போல தமிழர்கள் முதுகு வளைந்திருந்த போதே தைரியமாக இது தனித்தன்மை வாய்ந்த மொழி, உங்கள் அடிமைத்தனத்தையும் மொழியையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள் என்று மிக தைரியமாக சொன்னவர் பரிதிமாற் கலைஞர், மிக சிறிய வயதிலே. அதே போலவே ஜார்ஜ் ஹார்ட் வெளிநாட்டில் வாழ்ந்த தமிழின் மீது கொண்ட காதலால் தமிழை கற்று சங்க இலக்கியங்களை பெர்க்லே பல்கலைக்கழகத்திலே பாடமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். அவர் அந்த சர்வதேச நோக்கோடு எழுதிய அந்த செம்மொழி பற்றிய கடிதம் கலைஞருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி தமிழ் இப்போது செம்மொழி. ஆக இந்த மாதிரி வெளியிலிருந்து வரக்கூடிய கருத்துக்களை, உலக தரத்தில் உள்ள இலக்கியங்களையும் கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ளும் போது தமிழ் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கும் மேல் வாழும். அதனால்தான் அந்த உத்தியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். சரி, இலக்கியத்தை பயன்படுத்தலாம் என்று சொன்னது காரணம், நான் சொன்னது போல ஒரு இனிமையான ஒரு கலை வடிவங்கள் மூலமாக சொல்லும்போது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல பெரியவர்களுக்குமே இலக்கியம் சென்றடையும். எது நல்ல இலக்கியம் என்ற கேள்வியும் எழுகிறது. எது நல்ல கவிதை? கவிதை என்பது என்ன? மிக எளிமையாக சொல்வதானால் உணர்ச்சி திரட்டின் அழகிய வெளிப்பாடு கவிதை. உணர்ச்சி திரட்டின் அழகிய வெளிப்பாடு தான் கவிதை. அது எந்த உணர்ச்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சும்மா மானே தேனே பொன்மானே போன்ற கவிதைகளின் பயன் என்ன? அதனால் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு கிடைக்கும். பொழுதுபோக்கு எல்லாருக்கும் தேவைதான். அதை தாண்டிய ஒரு பெரிய பணியை அந்த கவிதை செய்வது. ஆனால் சில கவிஞர்கள் எழுதிய கவிதைகள், நான் சொன்னேன் பாரதியார் வந்து வரம்பு கவிதையில் மிக வல்லவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அதே தொடர்ந்திருக்கலாம், வசன கவிதையை அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டிய தேவையில்லை. காரணம், பழையதின் மரணம், கவனிக்க வேண்டும், பழமை அல்ல, பழையதின் மரணமும் புதியதின் பிறப்பும் தான் மாற்றம் என்பது.
மாற்றம் என்பது மாற்றத்தை தவிர அங்கே எதுவுமே மாறக்கூடியது, மாற்றம் மாற்ற முடியாது. அதனால பழமை ஒரு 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 குறிப்பிட்ட இளமை, அந்திம காலம் வந்து ஒரு நிலை அடைந்த பிறகு அது முடிந்து விட வேண்டும். அப்போதுதான் புதியதாக சக்தி படைத்ததாக ஒன்று பிறக்க முடியும். அதுதான் இந்த மரபு கவிதையின் முடியல. மரபு கவிதை இன்றும் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் புது கவிதைக்கும் இடம் இருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். அந்த புது கவிதை புதிய சிந்தனைகளையும் கருத்தாழமிக்க பொருளையும் கொடுக்கிறது. ஒரு கவிதைக்கு வந்து பொருள் முக்கியமா சொல் முக்கியமா என்ற கேள்வி இருக்குது. நிறைய நான் சொன்ன அந்த மானே தேனே பொன்மானே என்ற நிறைய பாடல், அதாவது திரைப்பாடல்களில் இன்று கூட காலையில் பேசிக் கொண்டிருந்தோம். திரைப்பாடல்களில் இலக்கியம் இருக்கிறது, நிறைய இலக்கியங்கள் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு பெரிய ஆய்வாளனாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு குப்பைகள் இருக்கிறது. அவ்வளவு குப்பைகளை விலக்கிவிட்டு நீங்கள் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தேடுவதே பெரிய பணியாக இருக்கிறது. ஆனால் அந்த இலக்கியம், அதிலும் இலக்கியம் நிறைய அற்புதமான கவிதைகள். ஒரு உதாரணம் சொன்னால், முதல் மரியாதை படத்தில் எனக்கு மிகவும் பிடித்த கவிஞர் கவியரசு வைரமுத்து அவர்கள். அதான் நான் சொன்ன இந்த சமுத்திர சங்கீதம் நாவல் வெளிவிடும் போது நீங்கள் வாழ்த்துறை வாங்குவதென்றால் முதலில் கவிப்பேரரசு வைரமுத்துவிடம் கேளுங்கள், வேறு யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். அவர் கொடுத்தாருன்னா பார்க்கலாம், இல்லைன்னா வேறு ஆள் பார்க்கலாம். அதுதான் அவர்கிட்ட சொன்னது. அது அவர்கிட்ட சொல்லும்போது அவரே கவிஞரே கூட அதை படித்து விட்டு என்ன நடை ரொம்ப பிரமாதமாக இருக்கிறதே என்று சொன்னார். அதே எனக்கு பெரிய ஒரு விருது கிடைத்தது போல. நான் அந்த அளவுக்கு அவரை எனக்கு பிடிக்கும். அவர் வந்து ஒரு கவிதை எழுதினார், ஒரு முதல் மரியாதை என்ற ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து யாருக்கு விருது கொடுக்கணும், சிறந்த பாடலாசிரியர் இந்த விருதும் வந்து ரொம்ப ஆய்வு செய்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு ஹிந்தி கவிஞர் ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கு வைரமுத்து ஒரு கவிதை. நிறைய அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதியாக உட்கார்ந்திருப்பவர்கள்லாம் ஹிந்தி பேசுகிறவர்கள். இவர்களுக்கு இந்த கவிதையை மொழிபெயர்த்து சொல்லியாக வேண்டும். அதை மொழிபெயர்க்கிறார்கள். ஒவ்வொரு வரியாக மொழிபெயர்த்து கொண்டே வருகிறார்கள். இந்த சுகராகம் சோகம் தானே என்று ஒரு வரி வருகிறது. அது வரைக்கும் இருவருக்கும் சரிசமமாக மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுகராகம் சோகம் தானே என்பதை மொழிபெயர்க்கிறார்கள். அர்த்தங்கள் வந்து கொண்டே இருக்கிறது அடுக்கடுக்காக. எப்படி ஒரு சோகம் சுகமாக இருக்க முடியும் எனும்போது வால்மீகி ஞாபகத்துக்கு வருகிறார். இரண்டு காதல் பறவைகளை பார்க்கிறார். ஒரு காதல் பறவை மரிக்கிறது. ஆழமான சோகம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. ராமாயணம் பிறக்கிறது. காரணம், சோகம் ஒரு அடர்த்தியான உணர்வு. அந்த அடர்த்தியான உணர்விலிருந்து நிறைய படிப்பினைகளும் பாடங்களும் அனுபவங்களும் ஏற்படுவதுதான் அப்படி சொல்லியிருக்கலாம். அல்லது சோகத்தையே கூட சுகமாக பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதை பற்றி சொல்லியிருக்கலாம் என்று பல மொழிபெயர்ப்புகள் வந்து கொண்டே இருந்திருக்கிறது. உடனே முடிவு செய்கிறார்கள், விருது வைரமுத்துவுக்கு தான். இப்படியாக நிறைய, ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னா, திரைப்பாடல்களிலும் இலக்கியம் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி இலக்கியத்துக்கு ஒரு பணி இருக்கு, ஒரு வேலை இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி ஒரு சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய, முதிர்ச்சி அடைய செய்ய வைக்கக்கூடிய ஒரு பணியும் அதற்கு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு திரைப்பாடலாக இருக்கலாம், ஒரு தனிப்பட்ட இலக்கியமாக இருக்கலாம், அந்த பணியை செய்ய வேண்டும். நமது கடமை இங்கே என்னவென்றால், நான் சொன்ன இந்த 4 பணிகள் ஏதோ ஒன்றை நாம் செய்ய வேண்டும். நல்ல கவிதைகளை எழுத வேண்டும், இல்லை நல்ல கவிதைகளை படிக்க வேண்டும், இல்லை ஒரு நல்ல விமர்சகராக இருக்க வேண்டும். எந்த கவிதைக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த வேலையை நாம் செய்யாவிட்டால் என்ன ஆகும் என்றால், மோசமான கவிதை கூட நல்ல கவிதை என்று மாறிவிடும்.
கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதனால நல்ல கவிதையை எழுதுவது அல்லது நல்ல கவிதையை விமர்சனம் செய்து அதற்கு உரிய அங்கீகாரத்தை கொடுப்பது, சந்தையில் வைப்பது அல்லது அந்த கவிதையை படிக்கும் வாசகனாக இருப்பது, இப்படி தொடர்ந்து நாம் செய்தோம் என்றால் நிச்சயமாக இந்த இலக்கியமே தமிழை மீண்டால் வாழ வைக்கும் வாய்ப்பை தரும். முக்கியமாக அயல்நாட்டிலே கூட, அயல்நாட்டில் வாழும் தமிழர்களுக்கு. இப்போ நீங்கள் கேரளா போனீங்கன்னா அங்கே உள்ள இலக்கிய கூட்டங்களிலெல்லாம் கூட்டம் நிரம்பி வழியும். கவிதை கூட்டங்களுக்கு சினிமா போல கூட்டம் நிரம்பி வழியும். இங்கே வந்து ஒரு புத்தகத்தை, இலக்கிய கவிதை தொகுப்பை போட்டு 1000 பிரதிகளை விற்பதற்குள் இவருக்கு விழி பிதுங்கி விடுகிறது. ஆக இதுதான் நம் கவிதைக்கு கொடுக்கும் வரவேற்பு. இந்த வரவேற்புகளை மாற்றக்கூடிய வாய்ப்பாக இந்த மாநில தமிழ்ச்சங்கம் போன்ற அரிய சேவைகளை செய்யக்கூடிய சங்கங்கள் நிறைய வர வேண்டும். இது போன்ற நிறைய வாய்ப்புகள் தரும்போது அதுதான் ஒரு நல்ல பாதையாக அயல்நாட்டிலும் சரி தமிழ்நாட்டிலுமே கூட தமிழர்களுக்கு தமிழை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று நான் பார்க்கிறேன். இப்போ நல்ல கவிதை என்று நான் சொன்னேன். இதை எப்படி வரையறுப்பது? நல்ல கவிதை எல்லாருக்கும் அவங்க எழுதுகிற கவிதை நல்ல கவிதை மாதிரி தான் இருக்கும். கவிதையின் பயன் என்னவென்றால் அதில் புதுமை இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று புதியதாக சமூகத்தை சீர்திருத்தக்கூடிய அல்லது செதுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அப்படி இருந்தால் அது நல்ல கவிதை. சொன்ன கவிதையே கூட புதிய சொற்களில் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சொல் அலங்காரம் கூடிவிடுகிறது. இப்போ ஒரு கவிதையை ஒரு பல்லக்கு ஊர்வலம் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பொருள் வந்து அரசன், சொல் சேவகன். அப்படி இருக்கும்போது தான் நல்ல கவிதையினுடைய கருத்து. அதனால் அப்படிப்பட்ட படைப்புகள் தான் பெரிய அளவிலே பிரபலமடைகிறது. திருக்குறளே எடுத்துக்கொள்ளுங்கள், சொல் எளிமையாக இருக்கிறது, ஆழமான பொருள். இப்படி எத்தனையோ ஷேக்ஸ்பியரின் நாடகங்களும் அதுதான். வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்பவர் உலகிலேயே ஒரு தனி மனிதனுக்காக ஆயிரக்கணக்கில் மனிதர்கள் சென்று ஏதோ கோயிலுக்கு செல்வதைப் போல தினமும் அவரது சமாதியில், ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்பான் ஏவன் என்ற சமாதியில் அவருக்கு பூக்களை கொடுக்கிறார்கள். ஒரே ஒரு எழுத்தாளனுக்காக இவ்வளவு மதிப்பு உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. ஷேக்ஸ்பியரை இங்கிலாந்தும் உலகமும் கொண்டாடிய அளவு நாம் வள்ளுவரையோ கம்பரையோ கொண்டாடியதில்லை. அதுதான் அண்ணா சொல்வார், பேரறிஞர் அண்ணா. இதை கூட நான் கலிஃபோர்னியா கழகத்தில் பேசும்போது சொன்னேன். தமிழ் தமிழர்களை தவிர வேறு யாருக்காவது தாய்மொழியாக இருந்திருக்குமானால் அது உலக பொதுமொழியாகி இருக்கும். காரணம், தமிழர்கள் வந்து அவர்களுக்கு வந்து உணர்ச்சி பெருக்கில் இருக்கிறார்கள். ஆனால் அது அந்த மொழியின் ஆழம் அகலம் அவ்வளவு பெரியது. தமிழின் தொன்மையும் அதோடைய it's a very great language. அதோடைய பெருமை ஜார்ஜ் ஹார்ட் போன்றவர்களுக்கு தெரிகிறது. அவர்கள் மூலமாக நமக்கு கேட்கும்போது ஒரு புல்லரிப்பு ஏற்படுகிறது. ஆனால் நாம் எல்லாருமே அதற்குண்டான பணிகளை செய்ய முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்போ நல்ல கவிதைகள் என்னும்போது ஒரு கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் கவிதை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் சொன்னார், புத்தகங்களே பாவம் பிள்ளைகள், அவர்களை கிழித்து விடாதீர்கள். புத்தகங்களே பாவம் பிள்ளைகள், அவர்களை கிழித்து விடாதீர்கள். பிள்ளைகள் தான் புத்தகங்களை கிழிக்கும். அவங்க சொன்ன மாதிரி மாற்றி சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படி மாற்றி சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதன் ஆழமான அடுக்கடுக்கு, அதனால்தான் இந்த கவிதை சாகாவரம் பெற்ற ஒரு கவிதையாகிவிட்டது. ஒரு சின்ன பகுதி இந்த கவிதை. யோசிச்சு பாருங்க, எப்ப புத்தகங்கள் பிள்ளைகளை கிழிக்கும்? அவர் கல்வி திட்டத்தை சாடுகிறாரா? அதீதமான சுமையை பிள்ளைகள் மீது திணிக்கும் பெற்றோர்களை குறை சொல்கிறாரா? இல்லை சமூகத்தையே குறை சொல்கிறாரா? இல்லை புத்தக புழுவாக வாழ்ந்து விடாதே, வெளியே அதையும் தாண்டி கல்வி இருக்கிறது, யதார்த்த வாழ்க்கை இருக்கிறது, நடைமுறை ஞானம் இருக்கிறது, அதையும் கற்றுக்கொள் என்கிறாரா?
இப்படி எத்தனையோ அடுக்கடுக்கான கருத்துக்கள் வருகிறது. இப்படி ஒவ்வொரு மனதிலும் அது அந்த கருத்து தங்கி பின்னாடி சமூக மறுமலர்ச்சிக்கே கூட அது ஏற்பாடு செய்த வித்திட்டதாக கூட அமைந்திருக்கிறது. அதுதான் இலக்கியத்தின் பலம். இலக்கியமா திரைப்படமா என்று சொன்னாங்க. திரைப்படத்துக்கு ஒரு பிரபலம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இலக்கியம் அதையும் தாண்டிய சிரஞ்சீவிதம் கொண்டது, அது சந்தேகமே கிடையாது. ஏனென்றால் அதற்கு கட்டியம் கூறுபவர் வேறு யாரும் அல்ல, புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார், இன்னும் 100 ஆண்டுகள் போச்சுன்னா என்னையும் ரஜினிகாந்தையும் யாரும் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க அலை மாதிரி. யாரோ 2 பேர் இருந்தாங்கப்பா, ஒரு சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருந்தார், ஒரு சூப்பர் ஆக்டர், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை சரியா, ஏதோ அப்படி போயிடும். ஏன்னா அவ்வளோ படங்களும் அவ்வளோ நடிகர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றும் ஷேக்ஸ்பியரை பேசுகிறோம், வள்ளுவரை பேசுகிறோம், கம்பரை பேசுகிறோம். 1000 ஆண்டுகள் கழித்து இன்னொரு புதுயுகன் இன்னொரு மாநில தமிழ்ச்சங்கத்தில் பேசும்போதும் யாதும் ஊரே யாவரும் கேளீரை பற்றி பேசுவார். இதுதான் இலக்கியத்தின் பலம். அதனால் நம்ம இலக்கியத்தை வந்து நம்ம எடுத்து அதை ஒரு நல்ல ஒரு பாதையாக எடுத்துக்கொண்டு நல்ல இலக்கியங்களை படைக்கும்போது அது அந்த பணியை செய்தது. லத்தீன் அமெரிக்காவில் அந்த பணி தான் அது செய்தது. லத்தீன் அமெரிக்காவில் நான் அந்த மாயா யதார்த்த பேச்சிலே பேசியதைப் போல நிறைய லஞ்ச லாவண்யங்கள், அற்புதமான இலக்கியங்களை படைத்தார். அவர்கள் மொழியில் தான் படைத்தார். ஆனால் ஆங்கிலேயர்களை கண்டு மொழிபெயர்த்து நோபல் பரிசுகள் என்ன, புக்கர் பரிசுகள் என்ன, பல விருதுகளை கொடுத்து அற்புதமான இலக்கியமாக அது வளர்ந்து வந்தது. மேலை நாடுகளில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு அழகான கட்டமைப்பு இருக்கிறது. ஒரு இலக்கியவாதி ஏழ்மையில் வாழ்வதில்லை. அங்கே ஒரு நல்ல நாவலை நீங்கள் எழுதிவிட்டீர்கள் என்றால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப மிக நல்ல நாவல், பிரபலமாகும் நாவல் எழுதுவது கடினம். அப்படி செய்துவிட்டீர்கள் என்றால், சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களை கோடீஸ்வரர் ஆகிவிடுவீர்கள். அது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கிறது. லிட்டரரி ஏஜென்ட்ஸ் இருக்கிறார்கள், கிரிட்டிக்ஸ் இருக்கிறாங்க. ஒரு நல்ல கிரிட்டிக் வந்து உங்கள் நாவலை பற்றி இப்போ பிரமாதமாக, இப்போ ஐயா எனக்கு ஒரு கிரிட்டிக் கொடுத்தாங்க சமுத்திர சங்கீதத்தை பற்றி அருமையான ஒரு கருத்தாய்வு. இதே நான் ஆங்கிலத்தில் சமுத்திர சங்கீதத்தை எழுதி அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக் ஆய்வு கொடுத்திருந்தால் இது 1 மில்லியன் காப்பி வித்திருக்கும். அப்படி தான் அங்கே அந்த சந்தையை வைத்திருக்கிறார். இந்த அமைப்பு தமிழில் இல்லை. இந்திய மொழிகள் நிறைய இருக்கிற இந்த மாதிரி. இதனால தான் நிறைய புத்தகங்கள், நல்ல நல்ல புத்தகங்கள் தமிழில் இருக்கிறது. அற்புதமான தமிழ் அறிஞர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சி போல தமிழ்நாட்டிலே. ஆனாலும் தமிழ் நான் சொன்ன அந்த கவிதை தொகுப்பு 1000 பிரதிகள் விற்பதற்கு சங்கடப்படுவதற்கு காரணம் இப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் இல்லை. இதையும் நாம் இதை பற்றியும் யோசிக்கலாம். இதுக்கு ஏதாவது செய்யலாமா? அதாவது அவங்க சொன்னாங்க, தலைவர் பேசும்போது சொன்னாங்க, எப்படி இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வது என்பதில் அவர்களுக்கும் ஆர்வம் இருக்கிறது. இதை மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கிறது, நிறைய ஐடியாஸ் இருக்குது. இது எல்லாவற்றையும் மாநில தமிழ்ச்சங்கம் போன்ற அருமையான அமைப்பை வைத்துக்கொண்டு நிறையா பணியாற்றலாம். அதற்கு இந்த மாதிரி ஐடியாஸ் பயன்படுத்தலாம். இரண்டாவது, tamilhl.org என்ற வலைமனையில் கலிஃபோர்னியாவில் நான் பேசிய அந்த ஆய்வு கட்டுரை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே தமிழ் குழந்தைகள் ஏன் தமிழை கற்க மறுக்கிறார்கள், புலம்பெயர்ந்த தமிழ் குழந்தைகள் தமிழை ஏன் கற்க மறுக்கிறார்கள் என்பதை பற்றி, தமிழை எப்படி தொழில்நுட்ப உதவியால் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வது என்பதை பற்றி மின்வழி கற்றல் வழி தமிழின் கலை சமூக கலாச்சார தீர்வுகள் என்ற பெயரிலே ஒரு ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்திருக்கிறேன். அங்கே www.tamilhl.org என்ற அந்த வலைமணியில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் இப்போது அந்த டி.கே. ராமானுஜம் என்ற அந்த தொகுப்பில் என்னுடைய முழு கட்டுரை இருக்கிறது. நீங்கள் அதை படித்து பார்க்கலாம். அந்த கட்டுரையிலே உலகத்தமிழ் இணைய மையம் என்ற ஒரு புதிய கருத்தை அங்கே முன்வைத்திருக்கிறேன். அதாவது WWW world wide web போல வேர்ல்டு வைட் தமிழ் என்பதாக, எப்படி உலகத் தமிழர்களை இணையத்தின் உதவியோடு இணைக்கலாம், அதன் மூலமாக தமிழை எப்படி அயல்நாட்டில் வாழும் தமிழர்கள், இந்திய தமிழ் அனைவரையும் ஒரே கூரையில் இணைப்பது. காரணம், தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் ஒன்று ஒற்றுமையின்மை. எப்படி அதை தீர்ப்பது? தீர்ப்பதற்கு காரணம், இப்போ இளைஞர்கள்ட்ட எப்படி எடுத்து செல்வதுன்னு சொன்னாங்க. இளைஞர்கள் வந்து அந்த நம்ம நற்றிணை, நம்ம பழைய இலக்கியங்கள்லாம் இளைஞர்கள்ட்ட எப்படி எடுத்துகிட்டு போகணும்னா, பாடப்புத்தகங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வகுப்புக்கே வர்றதில்லை. நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போகணும்னா கைபேசிகளிலும் கணிப்பொறிகளிலும். ஏனென்றால் அதை அவர்கள் தவிர்க்க மாட்டார்கள். நீங்கள் இந்த கைபேசியின் டெக்னாலஜி, தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தி அங்கே பழைய இலக்கியங்களை மட்டுமல்ல, தமிழை பற்றிய எந்த ஆய்வையும் கொண்டு சென்றாலும் அது அவர்களை சென்றடையும். அதுதான் நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை. இதற்குத்தான் உலகத்தமிழ் இணைய மையம் என்ற ஒரு அமைப்பிலே ஃபேஸ்புக் போல, முகநூல் போல எல்லோரையும் இணைக்கக்கூடிய ஒரு அம்சமாக தமிழை பற்றிய ஒரே கருத்தை, தமிழ் இலக்கியங்கள், எல்லா இலக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வகையாக எழுதியிருக்கிறேன். ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள், தொழில்நுட்ப ஞானம் உள்ளவர்கள்.